அனைவருக்கும் வணக்கம். பாகற்காய் சாப்பிடுவதால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை பார்க்கலாம். பாகற்காயை அடிக்கடி உணவில் சேர்த்து வந்தால் ஆஸ்துமா, இருமல், சளி போன்ற சுவாச பிரச்சனைகள் அனைத்தும் விரைவில் நீங்கிவிடும். தினமும் ஒரு டம்ளர் பாகற்காய் ஜூஸ் குடித்து வந்தால் கல்லீரல் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கிவிடும். பாகற்காய் மட்டுமின்றி அதன் இலைகளும் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்க உதவுகிறது. அதன் இலைகளை நீரில் போட்டு கொதிக்க விட்டு அந்த தண்ணீரை தினமும் குடித்து வந்தால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். முகத்தில் பருக்கள், சருமத்தில் அரிப்பு, எரிச்சல் போன்றவை ஏற்பட்டால் பாகற்காயை உணவில் அதிகம் சேர்த்து வர வேண்டும். இப்படி பாகற்காயை சாப்பிட்டு வந்தால் பருக்கள் வருவதை தடுத்து விடலாம். நீரிழிவு நோயாளிகளுக்கு பாகற்காய் மிகவும் சிறப்பான உணவுப் பொருள். ஏனெனில் பாகற்காயில் உள்ள கசப்புத்தன்மை இன்சுலின் போன்று செயல்பட்டு இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை குறைக்கிறது. மலச்சிக்கல் பிரச்சனையால் அவதிப்படுபவர்கள் வாரத்திற்கு 2-3 முறை பாகற்காயை சாப்பிட்டு வந்தால் போதும். அதில் உள்ள நார்ச்சத்து செரிமானத்தை மேம்படுத்தி மலச்சிக்கலை நீக்கிவிடும். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.